உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தோடு இந்த வீடியோக்குள்ள போகணும்னு நினைக்கிறேன்.
நான் இந்த பேர் வாசுவான். நான் யாழ்ப்பாணம் புறப்படம், கொழும்புல படிச்சிருக்கேன். இந்தியன் ஆர்மி பிரச்சனை வரைக்கும் யாழ்ப்பாணத்துல இருந்துட்டு அப்புறம் கொழும்புல படிக்கிறேன். சைப்ரஸ்ல படிச்சிருக்கேன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். இப்போ இந்த ஓவியமும் படிக்கிறேன். இங்கே ரெஃப்யூஜியா வந்தது பிரான்ஸுக்கு. இப்போ இங்கே 25 வருஷமா இருக்கிறேன். இங்கேயும் நான் ஓவியம் செபோனோர் வெல்டானுஸ்ல படித்தேன். நான் அதுக்கு பிறகு ஓவியங்கள் 2097ஆம் ஆண்டு ஒரு exhibition சைப்ரஸ்ல செய்தேன். நான் அதுக்கு பிறகு இங்கே பிரான்ஸ்ல 2004ஆம் ஆண்டுல இருந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். இந்த ஓவியம் தலைப்பு வந்து வில்லேஜ் என்ற தலைப்பில் செய்திருக்கேன். எங்களுடைய கிராம வாழ்வியல், எங்கள்கிட்ட இருந்து விடுபடுறது, கூட்டு குடும்ப வாழ்வியல், ஆரோக்கியமான உணவு உடைய விழிப்புணர்வு இல்லாம இந்த கன பேருடைய வருத்தங்கள், என்றா ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் காரணமாக வர வருத்தங்கள், அப்படியான காலநிலை மாற்றங்கள், அப்படியான எனக்கு நான் அனுபவப்பட்டது ஊடாக இந்த கிராமம் என்ற ஒரு தலைப்பில் ஒரு தொடர செய்து கொண்டிருக்கிறேன். அதுல ஒரு ஒரு பெரிய ஒரு அப்பா அப்பு இருக்கிற மாதிரி, அம்மா அப்பா பிள்ளைகள் மாதிரி ஒரு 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 குடும்பம் மாதிரியான ஒரு ஒரு முகங்களை வச்சுக்கொண்டு நான் மீண்டும் மீண்டும் ஒரு 20 ஓவியத்துக்கிட்ட ஒரு ஒரு இசைக்கலைஞரோட சேர்ந்து செய்திருக்கேன். இந்த நடக்கிற இடம் வந்து ஆர்ட் கேபிட்டல் என்ற தலைப்பில குரோம் பேலே மியூசியத்துல நடக்குது. பாரிஸ்ல இருக்கிற ஒரு மிக முக்கியமான இடம். நீங்க கூகுள்ல போய் குரோம் பேலே அந்த அடிச்சீங்கன்னாலே முழு டீட்டெயிலும் வரும். அவென்யூ சோம்சலிக்கு பக்கத்துல இருக்குது. அவென்யூ சோம்சலிசை கிளமசோன் மெட்ரோக்குல ஒரு நிமிஷமும் இல்லை நடக்கிற தூரம். எழுமான ஆட்கள் கட்டாயம் வாங்க. சனிக்கிழமை 6 மணி வரைக்கும் நடக்குது. ஒவ்வொரு நாளும் 11 மணில இருந்து இன்றைக்கு 8 மணி, நாளைக்கு 11 மணிலிருந்து 10 மணி வரைக்கும், சனிக்கிழமை 11 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் நடக்குது. உங்களோட முக்கியமா உங்களோட பிள்ளையோட வந்து பார்த்தா உங்களுக்கு நல்லா, அவைகளுக்கு நல்லா. எங்களோட கலை வாழ்வியல் எங்கள்கிட்ட எல்லாமே இருந்தது, இல்லையண்டு இல்ல. நம்மளுடைய வாழ்வியல்ல கோலத்திலிருந்து கன விதமான கலை படைப்புகள் எங்களோட பின்னி இருந்தது. நாங்கள் அதுல இருந்து தூர போற மாதிரியான உணர்வு, அதுல ஒரு தாக்கமும் தான் இந்த எதிர்வினை தான் இந்த வில்லேஜ் என்ற ஓவியம்.